Friends, welcome to Gayathri family channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ. நெல்லையில் வந்து தேரோட்டங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியும். அதுக்கு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கோம். நாங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம், என்னெல்லாம் வாங்கினோம், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. லஞ்சு வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல். எல்லா வெஜிடபிளும் போட்டு நான் வந்து சாம்பார், அதுக்கப்புறமா காலிஃப்ளவரு, அப்பளம், வெண்டைக்காய் எல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டோம். நாங்கள் வந்து ஒரு டூ தேர்ட்டி அந்த நே நேரத்தில் தான் வந்து கிளம்புனோம். ஏன்னா ஈவினிங் ரொம்ப ரஷ் ஆயிரும், அப்புறம் நம்ம சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு வர முடியாது அப்படின்னு சொன்னனால நாங்கள் வந்து ஒரு டூ தேர்ட்டிக்கு வந்து கிளம்புனோம். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு வந்து இதுதான், எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ்ஸு புதுசு தான், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எங்கள் பாப்பாவுக்கு சூப்பராக இருந்துச்சு. பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு பத்து பேர் இங்கேருந்து எங்கள் கம்மூர்லேருந்து வந்து போயிருந்தோம். நாங்கள்லாம் தான் ஒரு குட்டீஸ் நாலு பேர். என் பையனோட ட்ரெஸ் எப்படி இருக்குது, அப்புறம் வந்து அடுத்த ரெண்டு குட்டீஸோட ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து வந்து பஸ்ஸில் தான் வந்து போயிருந்தோம். பஸ்ஸில் வச்சு எடுத்த கிளிப் தான் இது. இங்கே இருந்து அங்கே வரைக்கும் செம்ம கூட்டம். நிறைய வீடியோ ஷூட் பண்ணலாம் முடியல. நிறைய அந்த ரோட்டு கடையில் வந்து இந்த காரு, அப்புறமா அந்த கையில் பண்ணுவாங்கள்ல கூடை, அப்புறமா லஞ்ச் பேக்கு, நிறைய பொம்மை, நிறைய விஷயங்கள் வந்து வச்சுருந்தாங்க.
எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் பொம்மையெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க.
ரோட் சைடில் நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு.
அப்புறம் இந்த கையில் பின்னுற கூடை அந்த மாதிரியெல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க.
நான் வந்து ஷாப் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பாப்பாவுக்கு இந்த இது ஐம்பது ரூபா சூப்பராக இருந்துச்சு.
எங்கள் பாப்பாவுக்கு வந்து இது ஒரே ஒரு பாசி மட்டும் நெக் செட் வாங்கியிருந்தேன். அட்ரு போன வாட்டி ஒன்று வாங்கியிருந்தேன், அதுதான் இன்றைக்கி போட்டிருந்தா பாப்பா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. கோயில் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள் கோபுரம்.
இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் பாருங்கள், செம்ம கூட்டமாக இருந்துச்சு.
இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் கால் வைக்க கூட இடம் இல்லை, அந்தளவுக்கு கூட்டம்.
அப்புறமா நாங்கள் போகிற வழியிலே வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறம் இந்த எங்கள் பாப்பா வந்து தலையில் மாட்டியிருக்காள்ல அந்த இது எல்லாமே வந்து நிறைய கொடுத்தாங்க.
மத்தியானமேவும். அதுக்கப்புறமா போகையில் தண்ணி பாட்டிலாம் நிறைய இடத்துல கொடுத்தாங்க. எங்கள் பாப்பா இப்போ தலையில் மாட்டியிருக்காங்கல்ல, இதுவும் வந்து ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க.
சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பாடெல்லாம் எதுவுமே வாங்கலை. வாட்டர் பாட்டிலு, விசிறி அது மட்டும் வாங்கினோம்.
எல்லாமே வாங்கிட்டு என் பையன் வந்து ரோஸ் மில்க் கேட்டால், அதனால் அவனுக்கு ரோஸ் மில்க் வாங்கிட்டு ஒரு லஞ்ச் பேக் வந்து வாங்கினோம்.
அப்புறமா தம்பிக்கு வந்து ரோஸ் மில்க் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். இந்த ஒரு லஞ்ச் பேக் வாங்கியிருந்தோம். செம்ம குவாலிட்டி, நூறுரூபா தான் இந்த லஞ்ச் பேக்கு.
செம்ம குவாலிட்டி, ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஆனால் செம்ம தின்னு, நல்ல குவாலிட்டி.
ஆனால் சூப்பராக இருந்துச்சு.
நான் எப்படி சொல்கிறது, நல்லா திண்ணமாக இருந்துச்சு.
ஒன்றே ஒன்று மட்டும் வாங்கியிருந்தோம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஆர்ச்சுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாருங்கள் தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறமா நம்ம அந்த ஆர்ச்சுக்குள்ளே வந்து இங்கேருந்து என்ட்ராயிட்டோம். இங்கேருந்து அந்த உள்ளே வந்து லைட்டிங்கில் வந்து அந்த சாமி வச்சுருந்தாங்க.
செம்ம கூட்டம்.
சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
ஆனால் மத்தியானம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனால் அதுவே அதிக கூட்டம் தான்.
நீங்கள் யாரெல்லாம் திருவிழாவுக்கு போனீங்க, தேரோட்டம் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஈவினிங் ஆக ஆக தான் ரொம்ப கூட்டமாச்சு. இங்கேருந்து அந்த லைட்டிங்கோட சாமியை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு.
அப்புறமா நாங்கள் போகையில் அந்த அந்த கா காந்திமதி அம்மன் சாமி அந்த சப்பரம் நிறையா வந்து தேரெல்லாம் வந்து சுற்றி வந்து இங்கே வந்து நின்றுட்டு அந்த பெரிய தேர் மட்டும் அடுத்த தெருவில் வந்து நின்றுச்சு.
அப்புறமா சப்பரம் வந்து, அதாவது தேர் அப்படியே ஃபுல்லாக வந்து சுற்றி வந்து இங்கே வந்து நின்றுச்சு. அப்புறமா ஒரு நாள் கூட எப்படி சொல்கிறது, தேரெல்லாம் பக்கத்தில் போய் பார்த்ததே இல்லை.
மித்தது எல்லாமே வந்து கோயில்கிட்டே தான் வந்து நின்றுச்சு.
ஏன்னா அதாவது செம்ம கூட்டம் இருக்கும்.
ஆனால் தேர்கிட்டேயுமே செம்ம கூட்டம் தான்.
நான் ஒரு மூணு வருஷமாக தான் போய்கிட்டு இருக்கேன். பக்கத்துலேயே போக முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இந்த டைம் எனக்கு பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கிறதுக்கு, பக்கத்தில் கோயில் பக்கத்தில் போகிற அளவுக்குலாம் எனக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதனால் கோயிலெல்லாம் உள்ளெல்லாம் போகலை, ஏன்னா சாமியே வெளியில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து போ. இது வந்து இந்த காந்திமதி அம்மாள்னு சொல்லிட்டு அந்த சாமி இருந்த தே தேர் இது வந்து. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இந்த தேர் வந்து நம்ம அதுக்கு பேர் என்னென்னு எனக்கு தெரில டக்குன்னு. அப்புறமா அந்த வழியாக வரும்போது ஐஸ்கிரீம் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து வாங்கி சாப்பிட்டோம். நான் வந்து குல்ஃபி தான் சாப்பிட்டேன். எப்போவுமே எனக்கு குல்ஃபி ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து குல்ஃபி சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அமௌண்ட்டு மட்டும் தான் கொஞ்சம் காஸ்ட்லி, ஃபார்ட்டி ருபீஸ் வந்து இருந்துச்சு. ஆனால் ஃபார்ட்டி ருபீஸ் ஒர்த்து தான். அதுக்கப்புறம் என் பையன் வந்து மாங்காய் வேணும்னு கேட்டான். அதனால் அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அந்த மாங்காவை வந்து அவன் எடுத்துக்கிட்டான். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. புளிப்பெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா இருந்துச்சு. அப்புறமா இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் பேக்கு வந்து நல்லா நம்ம எமர்ஜென்சிக்கெலாம் வந்து யூஸ் ஆகும் சரின்னு சொல்லிட்டு ஏற்றி வீட்டில் உள்ளவங்க வந்து இந்த பேக் வந்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்துட்டோம். மெயின் தேர் நம்ம நெல்லையப்பர் இதுக்குள்ளே தான் இருக்குது. அங்கேருந்து சுற்றி அடுத்த ரத வீதி வந்ததுக்கப்புறம் தான் இங்கே நின்றுச்சு. ஆனாலும் அது பக்கத்தில் கூட்டம். இந்த ஒரு குட்டி கடையில் அந்த பாசியெல்லாம் எல்லாமே அழகாக இருந்துச்சு. அந்த பிங்க் கலர் சுடிதார் போட்டிருந்தாங்களா, அவங்க வந்து ஒன்று போல் மூணு பாசி வந்து எடுத்தாங்க. தேர்ட்டி ருபீஸோ என்னமோ சொன்னாங்க. அதுக்கப்புறமா நெல்லையப்பர் தேரை வந்து பக்கத்தில் போயிட்டு அதுக்கப்புறமா தேரை தாண்டி நாங்கள் அப்படியே வந்து பின்னால் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்துக்குள்ளே சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா அப்புறமா வந்து என்ன பண்ண முடியாது, வெளியிலே வரைய முடியாது. அதனால் இதை விட்டு வெளியில் போயிட்டு தேர் நகல நகல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்தோம். நெல்லையே அவ்வளோ கலகலப்பாக அவ்வளோ இதாக இருந்துச்சு. நான் எவ்வளோ தூரம் தள்ளி வந்து வீடியோ எடுத்திருக்கேன்னு பாருங்கள், அவ்வளோ தூரம் நகலவே இல்லை. அதுக்கப்புறமா இது வந்து அந்த தலையில் வந்து அவங்க அந்த முத்துராஜ் கோட்டையை வந்து எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இதை வந்து ரீல்ஸாக போட்டிருக்கேன். அதையும் வந்து செக் பண்ணாதவங்க செக் பண்ணிக்கோங்க. அவங்க அப்பா தோள் மேலே ஃபஸ்ட் டைம் அவங்க அப்பா வந்து தோளில் தூக்கி வச்சு நடந்தாங்க. ஏன்னா கையில் தூக்குறத விட தோளில் தூக்குனா தோல்லாம் வலிக்காது, கை தான் வந்து வலிக்கும் கையில் தூக்கியிருந்தோம்னா. அதுக்கப்புறம் ஒரு கடையில் வந்து வளையல் பார்த்தோம். நான் கலர் கலராக நிறையா இருந்துச்சு. எனக்கு அதிகமாக வளையல் போடுற பழக்கம் இல்லை. அதனால் பக்கத்தில் அவங்க மட்டும்தான் பார்த்தாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து பானிபூரி, அப்புறமா வந்து காளான், அப்புறம் வேறு என்ன சாப்பிட்டோம், காலிஃப்ளவரு எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே வந்து மெதுவாக நடந்து கிளம்பிடுவோம். ஏன்னா கூட்டத்தில் வெளியில் கிளம்பிடுவோம், சின்ன பிள்ளைலாம் வச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாகவே பார்த்துட்டு கிளம்பிடுவோம். போன வாட்டிலாம் நாங்கள் வீட்டுக்கு வரும்போது எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட நைன் ஓ கிளாக் கிட்ட ஆகிட்டு. இன்றைக்கி வந்து சீக்கிரமாக வந்துட்டோம், ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கருப்பட்டி மிட்டாய், எனக்கு அவ்வளோவா கருப்பட்டி மிட்டாய் மேலெலாம் ஆசைலாம் இல்லை. ஏன் இது டெம்ட் ஆச்சுன்னு தெரில. போகிற எல்லாம் அப்படியே இந்த ஜீனி பாகில் போட்டு எடுத்தாங்க. சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஆஃப் கேஜி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னாங்க. அதனால் ஆஃப் கேஜி வாங்கிட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து ஆட்டோவில் வந்து கிளம்பிட்டோம். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. யாரெல்லாம் திருவிழா போனீங்க, திருவிழாவை பற்றி என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் திருநெல்வேலிக்காரங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா நாங்கள் ஈவினிங் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் கடைக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வந்துட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.